இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள்.
திராவிடம், just one minute please. திராவிடம் இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தவனை கோவனாண்டியா மாத்துனதுதான் திராவிட மாடல். எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் பேசுறோம். இந்த நாடு இவ்வளவு தரித்திர நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்ததற்கும் இந்த திராவிட மாடல் தான் காரணம். இப்படி உயரத்தில் இருந்தோம், உச்சத்தில் இருந்தோம். அந்த நிலையை பற்றி தான் பாரதி பாடுகிறான், தாழ்வுற்று. எத்தனை ஆண்டுகள், எவ்வளவு பிரச்சனை. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆட்சி பண்ணும் போதுதான் செயற்கையாக உணவு பஞ்சங்களை உருவாக்குனாங்க. மலேசியாவின் ரப்பர் தோட்டங்களிலிருந்து அந்த ஆங்கில கம்பெனி நிர்வாகி இந்திய வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதுகிறார், இந்தியாவில் நீங்கள் செயற்கையாக உணவு பஞ்சத்தை உருவாக்குங்கள், மலேசியாவின் ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் பற்றாக்குறை இருக்கிறது, இந்தியாவிலிருந்து தான் தொழிலாளர்கள் வர வேண்டும், யாரும் வருவதில்லை. அங்கே அவன் வசதியா வாழ்ந்தான்னா இங்கே வரமாட்டான் வேலைக்கு, அதனால நீங்கள் உணவு பஞ்சத்தை உருவாக்கினால்தான் இங்கே தோட்ட தொழில், ரப்பர் தொழில் இங்கே வளர்ச்சி அடையும்னு கடிதம் எழுதியிருக்கிறான். செயற்கையாக பஞ்சங்கள் உருவாக்கப்பட்டது, செயற்கையாக நாம் கோவனாண்டியாக மாற்றப்பட்டோம். இந்த வறுமை என்பது செயற்கையானது. டாக்காவினுடைய மஸ்லின் துணி இருக்க, அந்த துணி உலகத்தில் இளவரசிகள்லாம் அணிகிற துணி, ஐரோப்பிய நாட்டு மக்கள் பெண்களுக்கெல்லாம் விரும்பி அணிகிற ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆடை டாக்காவினுடைய மஸ்லின் துணி. இந்திய நெசவாளர்களுடைய ஒரு யுனிக் ப்ராடக்ட் அது. அந்த மஸ்லின் புடவையை மடித்து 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 ஒரு தீப்பெட்டிக்குள்ள வச்சிடலாமா, அவ்வளவு மெல்லிய தொழில்நுட்பம் அது. இதை நான் சிவகாசியில பேசும்போது ஒரு மாணவன் கேட்டான், தீப்பெட்டி அவ்வளவு பெரிதா இருந்ததா சார்னு கேட்டான். அவன் சிவகாசியில தீப்பெட்டி செய்யறாங்க. தீப்பெட்டி பெரிது அல்ல, அந்த புடவை அவ்வளவு மெல்லியதாக இருந்தது. விரல்கள்ல நீளமாக நகம் வளர்த்து கொண்டு அந்த நகத்துல துவாரம் இட்டு கொண்டு அந்த துவாரத்தின் வழியாக நூலிலையை உள்ளே செலுத்தி நீவி நீவி செய்கிற தொழில்நுட்பம். நகம் வளர்த்து தான் உள்ள துவாரமிட்டு அந்த தொழில்நுட்பம் செய்யக்கூடிய நெசவாளர்கள், உலகத்தரமான நெசவாளர்கள் வாழ்ந்த நகரம் இந்த டாக்கா. அந்த நெசவாளர்களுடைய நகத்தை வெட்டிவிட்டால் திரும்ப திரும்ப வளருமே என்பதற்காக ஆயிரக்கணக்கான நெசவாளர்களுடைய கட்ட விரலை வெட்டினான் பிரிட்டிஷ்காரன். தெரிஞ்சுங்க, விரலையே வெட்டி எடுத்துட்டான். இவர்கள் நெசவு தொழில் செய்யும் வரை தனது பொருட்கள், தனது டெக்ஸ்டைல் மார்க்கெட் இந்தியாவில் எடுபடாது, உலக சந்தையில் எடுபடாது என்பதனால ஆயிரக்கணக்கான நெசவாளருடைய விரலை வெட்டினா பிரிட்டிஷ்காரன். அப்படியெல்லாம் தான் செயற்கையா நாம் அடிமையாக்கப்பட்டோம். நமது பாரம்பரியமான கல்வியிலிருந்து நம்மளை பிரிச்சுட்டான், நம்ம கோவனாண்டி ஆக்கப்பட்டோம்.
இந்த கோவணம்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருது. மதுரை பக்கத்தில் சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார், சோழவந்தான்ல. மதுரை பக்கம் சோழவந்தான் ஒரு ஊர் இருக்கு, வைகை நதி கரையில். ஒரு தடவை மதுரையினுடைய கலெக்டர் கிராமப்புறங்களை எல்லாம் பார்வையிடுவதற்காக போகிறார். நமது ஏழை விவசாயிகள் எல்லாம் உழுது கொண்டிருக்கிறார்கள், வயல்ல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் என்ன ஆடை அணிவாங்கன்னு தெரியும், ஒரே ஒரு கோவணம் மாத்திரம் கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்டிஷ் கலெக்டர் வெள்ளைக்காரனுக்கு இது என்னன்னே தெரியவில்லை. அங்கே அவனுக்கு ரெண்டு சந்தேகம் வருது, எது ரெண்டு ட்ரெஸ்ஸு புதுசாக இருக்கே, இப்படி ஒரு ட்ரெஸ்ஸே அவன் பார்த்ததில்லை, அதை எப்படியோ வளைச்சு வளைச்சு கட்டியிருக்கிறானே, அது எப்படி நிற்கிது அந்த இடத்துலன்னு தெரியல அவனுக்கு. அப்போ அந்த பக்கம் சுப்பிரமணிய பிள்ளை வருகிறார். மிஸ்டர் பிள்ளை கமான் நான் கூப்பிடுறாரு. சுப்பிரமணிய பிள்ளை கொஞ்சம் இங்கே ஆங்கிலம் தெரியும், ஆனால் ரொம்ப நகைச்சுவை பேர்வழி. அவர் பெரிய விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர வீரர் அவர். அவர்கிட்ட கேட்குறான், mister Pillai what is this dress அப்படின்னு கேட்குறான். இப்போ அவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்மளை கிண்டல் பண்ணுறான், நம்மளை ஏளனம் பண்ணுறான், பரிகாசம் பண்ணுறான். உன்னால தானே நாங்கள் இப்படி கோவணம் கட்டியிருக்கோம், நாங்கள் நல்லா தானே இருந்தோம், நீ வந்து தானே எங்களை சுரண்டி இருக்க. பிள்ளை பதில் சொல்றாரு, mister collector this is called Indian tie அப்படின்னு சொல்றாரு. This is called Indian tie. அவனுக்கு அடுத்த ஒரு சந்தேகம் வருது, டையா? ஏன்னா இவன் டை கட்டியிருக்கான். டையா, டைனா கழுத்துல இல்ல கட்டணும் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பிள்ளை சொல்றாரு, நாங்க அங்கே கட்டுறது தான்டா நீ கழுத்துல கட்டியிருக்க அப்படின்னு. அதனால் நண்பர்களே தெரிந்து கொள்ளுங்கள், டை கட்டுவதில் கூட உலகத்தின் முதல் முதல் டை கட்டியது இந்திய நாகரிகம் தான் என்பதை தெரிந்து கொள்ளணும். அவன் மாத்தி கட்டியிருக்கான், நாம இடுப்புல கட்டுறத அவன் கழுத்துல கட்டிக்கிட்டு இது ஏன் ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். அப்ப பாருங்க, நம்ம நாட்டுல எவ்வளவு வறுமையில கூட நமக்கு எவ்வளவு திமிரு இருந்திருக்கு பாருங்க. நமக்கு அவனை கூட எப்படியெல்லாம் சவால் விட்டு பார்த்திருக்கிறோம் என்று பாருங்கள். இப்படி எல்லா வகையிலையும் கொடுமை, எல்லா வகையிலையும் இந்த தேசத்தினுடைய பெருமை இல்லாமல் செய்வது. இது பாம்பாட்டிகள் நாடு, இது பிச்சைக்காரங்க நாடு, இது சாமியார்கள் நாடு. இந்த நாட்டில் எதுவுமே வளராது, எதுவும் உருப்படாது இந்த தேசத்துல. இந்தியர்களை இந்தியாவின் மீது தான் இந்தியன் என்ற பெருமை இல்லாமல் செய்வதுதான் மெக்காலே கல்வி திட்டம். டீநேஷனலைசேஷன் ஆஃப் இந்தியன்ஸ். இந்தியர்கள்னா இந்தியன் என்பதில் பெருமை வரக்கூடாது, அவனுக்கு தன்னை பற்றி தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கணும். இந்த மெக்காலே கல்வி திட்டத்தின் மூலம் பள்ளிக்கூடம் செல்கிற முதல் மாணவன் என்ன கற்றுக்கொள்கிறான் தெரியுமா? சுவாமி விவேகானந்தர் பேசுகிறார். என்ன கற்றுக்கொள்கிறான்? உன் தந்தை ஒரு முட்டாள், உன் தாத்தா சர்வ முட்டாள். இதைத்தான் இந்த ஆங்கில கல்வி கற்கிற இந்த மெக்காலே கல்வி திட்டம் சொல்லித் தருகிறது. என் தந்தையும் தாத்தனும் முட்டாள் என்பதை சொல்லிக் கொள்கிற இந்த கல்வி எனக்கு தேவையில்லை என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சுவாமி விவேகானந்தர் தமிழகத்தில் கும்பகோணத்தில் வந்து முழங்கிய ஒரு நகரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம் நாமெல்லாம். அவர் சென்னையில, கும்பகோணத்துல, மதுரையில, பரமக்குடியில, ராமேஸ்வரத்துல மாத்திரம் தான் பேசியிருக்கிறார். அதுல ஒரு நகரம் கும்பகோணம். திருச்சியில கூட அவர் பேசினதில்லை விவேகானந்த சுவாமி. அப்படி இந்த கல்வி திட்டமே நம்மை பற்றி சிறுமைப்படுத்துவதற்காக உருவான கல்வி திட்டம். இது ஏன் இந்த பின்னணியோடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், இன்னைக்கு அரையா நரேந்திர மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க பிரதமராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரிய வழிகாட்டும் தலைவராக இருக்கிறார், உண்மைதான். இந்த உலக தலைவர்களுக்குள் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் உயர்ந்த தலைவராக மோடி ஐயா இருக்கிறார், உண்மைதான். எல்லாமே உண்மைதான். ஆனால் இதெல்லாம் சாதாரண உண்மைகள். பேருண்மை என்ன தெரியுமா? மிக பெரும் சத்தியம் என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பாரத தேசம் தன் இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறார் ஒரு பிரதமர். அதற்காகத்தான் அந்த நாற்காலியில் அவர் வந்திருக்கிறார்.